வணக்கம் உறவுகளே, இன்று நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் ஒரு துன்பகரமான விடயம். ஈழத்திலே நிகழ்ந்திருக்கின்ற கவலை தருகின்ற ஒரு விடயத்தை நான் உங்கள் பார்வைக்காக கொண்டு வருகிறேன். இதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விழிப்புணர்வூட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். என்ன விடயம் என்றால், ஈழம் உங்களுக்கு தெரியும், பல ஆலயங்களுக்கு, சைவ ஆலயங்களுக்கு பெயர் போன இடம். அந்த வகையிலே ஈழத்திலே யாழ் மாவட்டத்தில் தாவடி பகுதியிலே, தாவடி இணுவில் பகுதிகளில் அதிகளவு ஆலயங்கள் இருக்கின்றன. இந்த தாவடியிலே வந்திருக்கின்ற ஒரு ஆலயம் வந்து உங்களுக்கு தெரியும், தாவடி பத்திரகாளி கோவில். இந்த தாவடி பத்திரகாளி கோவிலுடைய வருடாந்த மகோத்சவம் இந்த வசந்த காலத்திலே இடம்பெறுவது வழமை. அது நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த மகோத்சவத்திலே நேற்றைய தினம், அதாவது நேற்றைய தினம் என சொல்லப்படுவது மே ஏழாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இந்த திருவிழாவிலே தான் ஒரு அசம்பாவிதம் நடைபெற்றிருக்கிறது, ஒரு துன்பியல் நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. பலரும் கவலை கொள்ளக்கூடிய ஒரு வேதனையான நிகழ்வு, அதுவும் ஆலயத்திலே நிகழ்ந்திருப்பது பலருக்கும் வேதனையை அளிக்கின்றது, அந்த ஊர் மக்களுக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த செய்தியை கேட்ட உறவுகள் மற்றும் யாழ் மாவட்டமும் இன்று கவலையிலே இருக்கின்றது. என்ன விடயம் என்பதை பார்ப்போம். தாவடி பத்திரகாளி அம்மையார் கோயிலிலே, அம்மன் கோவிலிலே வருடாந்த மகோத்சவத்தின் நேற்றைய தினம் மே ஏழாம் தேதி நேற்றைய தினம் மஞ்ச திருவிழா இடம்பெற்றிருக்கின்றது. இந்த மஞ்ச திருவிழாவிற்கு விசேடமாக அந்த திருவிழாவை சிறப்பிக்கும் முகமாக, எங்களுக்கு தெரியாது அது ஆலய நிர்வாகத்தினால் கொண்டு வரப்பட்டதோ அல்லது பூசைகாரர்களினுடைய விசேட ஏற்பாடோ தெரியவில்லை, அந்த ஆலய மஞ்ச திருவிழாவை சிறப்பிப்ப சிறப்பிப்பதற்காக தென் இலங்கையிலிருந்து வாடகை மூலமாக ஒரு யானை வரவழைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த யானை இந்த வெளிவீதி சுற்றுகின்ற இடத்திலே சுவாமி பத்திரகாளி அம்மை வெளிவீதியை சுற்றி கொண்டிருக்கின்ற இந்த மேளதாளங்களுக்கு இடையிலே சுற்றி வருகின்ற இந்த திருவிழாவிலே யானையினுடைய ஊர்வலமும் இடம்பெற்றிருக்கின்றது. இதிலே என்ன நிகழ்ந்தது என்பதை நாங்கள் பார்ப்போம். உங்களுக்கு கொண்டு வருகிறேன். இந்த யானையினுடைய ஊர்வலம் நடந்து கொண்டிருக்கிற பொழுது சுவாமியினுடைய ஊர் ஊர்வலமும் நடந்து கொண்டிருக்கிற இந்த சமாந்தர நேரத்திலே உங்களுக்கு தெரியும் மேளதாளங்களும் இசைப்பதுண்டு. இந்த மேளதாள இசைகளுக்கு மத்தியிலே இந்த யானை ஊர்வலம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது சுற்ற வர மக்கள், பக்தர்களுடைய கூட்டம் அதை சாமியோடு சேர்ந்து ஊர்வலமாக முன்னோக்கி செல்லும். இந்த நேரத்திலே இந்த ஆலயத்திலே வெடி பட்டாசுகளை கொளுத்தி இருக்கிறார்கள். மரண சடங்குகளுக்கு கொளுத்துவது போல பட்டாசுகளையும் வான வேடிக்கைகளையும் ஆலயங்களிலே வெடித்திருக்கிறார்கள். இந்த மேளதாள சத்தங்களும் இந்த பட்டாசு சத்தங்களும் இந்த யானைக்கு கெளிப்பை ஊட்டியிருக்கின்றன, அதுக்கு ஒரு ஆக்ரோஷத்தை ஊட்டியிருக்கின்றன. அதற்கு சம்பந்தம் இல்லாத சூழலிலே அது நிற்பதாக உணர்ந்ததினால் அது மமதை அடைந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும் யானைக்கு மதம் பிடித்தால் என்ன நடக்கும் என்று. யானை என்பது மதம் பிடிக்க வல்லது. அது எவ்வளவுதான் பழக்கினாலும் அந்த பாகன் அந்த ஊசியை கொண்டுதான் அதை கண்ட்ரோல் பண்ணுவது. அதாவது அதுக்கு பலி பலியை கொடுத்துத்தான், அன்பால் அதை கண்ட்ரோல் பண்ணுவதல்ல. அந்த ஊசி, அந்த பாகன் வைத்திருக்கிற அந்த ஊசியை குத்தி குத்தி அதற்கு பலியை கொடுத்துத்தான் அடிபணிய வைத்திருக்கிறானே ஒழிய அன்பினால் ஆதரவினால் அதை அடிபணிய வைப்பதில்லை. ஆகவே அந்த யானைக்கு மதம் இலகுவாகவே பிடித்துவிடும். இந்த யானை பவ்யமாக கோவில் யானைகளுக்காக பழக்கப்பட்ட யானையோ தெரியாது, அல்லது இன்று கோவில் யானைகளுக்காக வாடகைக்கு விடுவதற்காக காட்டு யானைகள் எல்லாம் எடுத்து பழக்கி வைத்திருக்கிறார்கள். எந்த யானை எந்த கோவிலுக்கு எப்படி வருகிறது என்பதெல்லாம் அவன் பாகனுக்கு தெரிந்த விடயம்தான், அதை வாடகைக்கு கொடுப்பவனுடைய தெரிந்த விடயம். நாங்கள் நிற்போம் அது கோவிலுக்கு பழக்கப்பட்ட யானை என்று. ஆகவே இந்த யானை பவ்யமாகத்தான் போயிருக்கிறது. ஆனால் இந்த வான வேடிக்கைகளால் மிரண்டு போய் அது மதம் கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. அதற்கு பழக்கமில்லாத சூழலில் நிற்பதாக உணர்ந்து கொண்டு அது தும்பிக்கையையும் மிரண்டு ஓடுவதற்கு பார்த்திருக்கிறது. இந்த வேளையிலே அருகில் இருந்த ஒரு பக்தை, அந்த கோவிலுக்கு ஆலயத்துக்கு வரம் தேடி சென்ற ஒரு பக்த பக்த பெண் ஒருவர், இணுவிலை சேர்ந்தவர், அந்த பெண்மணியினுடைய காலை அவர் விழுந்திருக்கிறார். இந்த ஓ இந்த மதம் கொண்டவுடன் பக்தர்கள் ஓடுபட்டிருக்கிறார்கள், அவதிப்பட்டு ஓடுபட்டு தலைதறிக்கு ஓடி இருக்கிறார்கள். அதிலே விழுந்திருக்கிறார் ஒரு பெண்மணி, முப்பத்தி ஆறு வயதான பெண்மணி விழுந்திருக்கிறார், மூன்று பிள்ளைகளின் தாய். அந்த அவருடைய காலின் மேல் இந்த யானையினுடைய கால் ஏறிவிட்டது. அந்த யானை மிதித்தலில் மிதித்ததில் அவருடைய கால் அந்த இடத்திலேயே சிதைவடைந்து விட்டது. துர்ப்பாக்கியமான நிலைமை. இன்று அவருடைய கால் அகற்றப்பட்டிருக்கிறது. இந்த துன்பமான நிகழ்வு, வேண்டுதலை வரங்களை எங்களுக்கு அள்ளித்தாருங்கள் நல்லவற்றை என்று தேடிப்போன ஆலயத்திலே இந்த துர்ப்பாக்கியமான நிகழ்வு நடந்திருக்கிறது. இது தேவைதானா என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். இன்னும் ஒரு சம்பவம். இப்படி யானை மதம் கொண்ட வேளையிலே அனைவரும் ஓடி ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்திலே, தலைதறிக்க அங்கே இங்கே சனத்திரளாக ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்திலே இன்னும் ஒரு அம்மா அவர்கள் இரு குழந்தைகளுடன் நின்றிருக்கிறார். ஒன்று ஒரு வயது கை குழந்தையை கையிலே வைத்திருந்திருக்கிறார். இன்னும் ஒன்று மூன்று வயது குழந்தை அருகிலே நின்றிருக்கிறது. அந்த குழந்தையை தும்பிக்கையால் யானை தூக்க முற்பட்டிருக்கிறது. அந்த மூன்று வயது குழந்தை, கீழே நின்ற குழந்தையை, அந்த மூன்று வயது குழந்தையை தும்பிக்கையால் தூக்கி எறிய முற்பட்டிருக்கிறது யானை, மதம் கொண்ட யானை. இதை அவ அவதானித்த தாய் சும்மா இருப்பாளா?
எதுவுமே அறியாதவளாக சடனாக ரியாக்ட் பண்ணினா இப்படித்தான் நடக்கும். எதுவுமே அறியாதவளாக தன்னுடைய ஒரு அந்த மூன்று வயது குழந்தையை காபாந்து பண்ணுவதற்காக தாயானவள் தன்னுடைய ஒரு வயது குழந்தையை தூக்கி அங்காள் பாதுகாப்பான இடம் என்று நினைத்து அங்காள் தூக்கி எறிந்திருக்கிறாள். எறிந்துவிட்டு மூன்று வாத மூன்று வயது குழந்தையை விழுந்து தூக்கிவிட்டாள். இப்ப மூன்று வயது குழந்தை காப்பாற்றப்பட்டு விட்டது. இவருடைய இடுப்பு இன்று இடுப்பு எலும்புகள் முறிந்ததாகத்தான் தகவல்கள், அங்கிருக்கின்ற நண்பர்களுடைய தகவல்கள் எனக்கு தெரியப்படுத்துகின்றன. அதைவிட அந்த தூக்கி எறிந்த ஒரு வயது குழந்தையுடைய முகம் முற்றாக சேதமடைந்திருக்கிறது. இனி முகத்திலே கழுத்து எலும்புகள் உடைந்ததா ஒரு வயது குழந்தை என்ன என்பது இனித்தான் தகவல்கள் மெல்ல மெல்ல தெரிய வரும் ஊடகங்கள் வாயிலாக. தயவு செய்து நண்பர்களே, பின்னர் வேறொரு உயிர் சேதங்களும் ஏற்படவில்லை. ஆனால் ஆலயத்துக்கு சென்ற இந்த அடியவர்களுக்கு ஏற்பட்ட இந்த அபாயகரமான நிகழ்வு அனைவரையும் கவலை கொள்ள வைத்திருக்கிறது. ஆலயத்திற்கு சென்ற ஒரு பெண்மணியின் கால் வெட்டி அகற்றப்பட்டிருக்கிறது. இது ஆலயத்தில் நடக்க வேண்டிய நிகழ்வா? இது செயற்கையானதா இயற்கையானதா? செயற்கையானது. எங்கண்ட ஈழத்துக்கு பொருத்தமில்லாத நிகழ்வுகளை அறிமுகப்படுத்த விளை விளைந்ததன் விளைவுகள்தான் இவை. எங்களுடைய யாழ் மண்ணிலே எந்த ஆலயங்களிலும் யானைகளை கொண்டு வந்து வேடிக்கை காட்டியதல்ல. நாங்கள் எங்களுடைய தெய்வங்களை வந்து எங்களுடைய குடும்பத்தின், சமூகத்தின், எங்களுடைய தேசத்தின் முய முன்னேறுதலுக்காகவும் வரங்களை பெறுவதற்காகவும் கும்பிட்டு வந்திருக்கிறோமே ஒழிய, எங்களுக்கு சம்பந்தம் இல்லாத இந்த யானைகளை கூட்டி கொண்டு வந்து உண்மையாக ஒரு ஒரு யானை, கோவில் யானை என்பது இந்தியாவிலேயும் சரி அல்லது தலதா மாளிகை போன்ற சிங்கள பௌத்த இட தலங்களிலேயும் சரி யானைகளை பழக்கி வைத்திருப்பார்கள். அங்கேயே அந்த ஆலய சூழலிலேயே அதற்கு உணவிட்டு அது அந்த ஆலய மணியோசை அது கேட்கும், அந்த ஆலய சூழலிலே வளரும், அதுக்கெல்லாம் தெரியும், அந்த ஆலயத்தினுடைய மேளதாளங்களை கேட்கும். அப்ப அந்த சூழலுக்கு அது பழக்கப்பட்டிருக்கும், அதனால் அது பொறுமையாக இருக்கும். ஆனால் எங்கேயோ பழக்கப்பட்ட அந்த யானையை நாங்கள் நாங்கள் இந்த உற்சவங்களிலே நாங்கள் படம் காட்டுவதற்காக அல்லது ஒரு பவுசு காட்டுவதற்காக இந்த யானைகளை நாங்கள் வாடகை கமர்த்தி இங்கே கொண்டு வரும் பொழுது இந்த எங்களுடைய நாதஸ்வரம் மேளதாளத்திற்கு அது பழக்கம் அற்றிருக்கலாம். அதுக்கு மேலதிகமாக பார்த்தோம் என்றால் இந்த பட்டாசு வேடிக்கைகள் அதற்கு சிலிப்பை ஊட்டியிருக்கலாம், வெறுப்பை ஊட்டியிருக்கலாம், அதனால் அது மதம் கொண்டிருக்கலாம். ஆகவே நாங்கள் வடமாகாணத்து ஆலய நிர்வாகங்களும் சரி, இந்த நிர்வாகங்களை கட்டமைக்கின்ற அதிகார வர்க்கங்களும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு இப்போ இந்த ஒரு கலாச்சாரம் வந்திருக்குது, அந்த ஆலயத்தில் வந்து யானையை கூப்பிட்டு எங்கண்ட ஆலயத்திலேயும் யானையை கொண்டு வர வேணும் என்று. இதெல்லாம் எங்களுக்கு சம்பந்தமில்லாத கலாச்சார வழிபாட்டு நடவடிக்கைகள். இப்படி நீங்கள் முந்தி கண்டிருக்க மாட்டீங்க. இப்போ ஒரு அஞ்சு தொடக்கம் எட்டு வருஷத்துக்கு இல்லை, அதாவது போர் முடிந்ததுக்கு பிறகு இந்த விளையாட்டுக்கள் எல்லாம் வேற சித்து விளையாட்டுக்கள் ஆரம்பமாகி இருக்கிறது. எங்களுக்கு பொருத்தமில்லாத ஆலய இந்த தெய்வங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. எந்த தெய்வம் என்று உங்களுக்கு தெரியும். பல தெய்வங்கள் எங்களுடைய ஆலயங்களுக்கு போட்டியாக அவர்கள் வட வடமாநிலம், இந்தியாவின் வடமாநில தெய்வங்கள் எல்லாம் இன்று கோயில்கள் கட்டி கும்பிடுகிறார்கள். எங்களுடைய குல தெய்வங்கள், காவல் தெய்வங்களுக்கு போட்டியாக அங்கே பல கோவில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. அதை விடுவோம், அது அவர்களுடைய வழிபாட்டுரிமை என்று விட்டுவிட்டால் இந்த யானைகளை கொண்டு வந்து கூத்துக்கள் காட்டுவதும், அது மதம் கொண்டு இந்த அடியவர்களை இன்னும் வந்து நாலஞ்சு பேரை தூக்கி எறிஞ்சிருந்தா சிவத்தில் ஆலய சுவரில் மரங்களில் போய் பட்டு தலையெல்லாம் தெரிச்சிருந்தா இன்றைக்கு அந்த ஆலயத்தை ஆலயம் வந்து என்னத்துக்கு அந்த அந்த இடத்துல எப்படி மரண ஓலங்கள் கேட்டிருக்கும். ஆகவே கால்கள் இழப்போடும் இடுப்பெலும்பு இழப்போடும் அந்த குழந்தையுடைய முகம் சிதிலமடைந்ததோடும் மட்டும் தப்பியிருக்கிறதை ஒழிய மரண ஓலங்கள் கேட்டிருந்தால் எப்படி இருந்திருக்கும். ஆகவே ஆலய நிர்வாகங்களும் உபயகாரர்களும் முதலில் உங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். என்னென்றால் எங்களுக்கு சம்பந்தமில்லாத இந்த நடவடிக்கைகளை கொண்டு வரக்கூடாது. அதை வந்து இந்த இதை இதை ஆலயங்களை நிர்வாகங்களை கட்டுப்படுத்துகிற பிரதேச சபைகள், பிரதேச செயலகம், அதற்கு மேலே இருக்கிற ஆளுநர் வர்க்கங்கள் வந்து இதை கட்டுப்படுத்த வேண்டும். எங்களுக்கு வந்து அதுக்குரிய அனுமதிகள் எடுக்க வேண்டும். தேவையில்லை. சில சில சின்ன சின்ன கோயில்களுக்கெல்லாம் இதெல்லாம் தேவையில்லை. சின்ன கோவில்களிலேயே இப்படி சனம் சனம் நிறை நிறைவு அற்ற கோவில்களிலேயே இப்படி பக்தர்கள் குறைந்த ஆலயங்களிலேயே இப்படியான துன்பியல் நிகழ்வு நடக்கிறது என்றால் இமேஜின் பண்ணி பாருங்க. நல்லூர் போன்ற சன்னதி போன்ற கோவில்களிலே வந்து யானைகளை கொண்டு வந்து மேளதாளங்களை அடித்து மணிகளை கிழுக்குகின்ற பொழுது தீவ பந்த விளையாட்டுகளுக்கிடையில் யானைகள் மதம் கொண்டால் அந்த சனத்திரல்களுக்கு எவ்வளவு மரண ஓலங்கள் கேட்கும். ஆகவே இதை தவிர்த்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு ஒவ்வாத இந்த பழக்க வழக்கங்களை, வழிபாட்டு முறைகளை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். யாழ்ப்பாணத்திலே முந்தி எங்குமே யானையை கொண்டு வந்து வழிபட்டதாக இல்லை. வேண்டுமென்றால் அந்த ஆலயத்திலே வளர்த்து அது பழக்கப்பட்ட ஆலய சூழலுக்கும் உபயங்களுக்கும் திருவிழாக்களுக்கும் பழக்கப்பட்ட பின்னர் அதை ஊர்வலத்திலே இடம்பெற வைப்பதுதான் நன்று. இதை உபயகாரர்களும் நிர்வாகத்தினரும் நிர்வாக அலகுகளும் இதை தவிர்க்கும்படியாக வேண்டும். இந்த ஆலயங்களிலே யானைகளை கொண்டு வந்து வேடிக்கை காட்டுவதை, இந்த வான வேடிக்கைகள் மரண வீட்டிலே காட்டுவது போல, இது வந்து தெய்வத்தை நாங்கள் வழிபடுவது வருடத்திலே ஒரு முறை. இதுக்குள்ள வந்து மரணச்சடங்குக்கு வெடி வெடிக்கிற மாதிரி வான வேடிக்கைகளை காட்டி இது என்ன, இது என்ன களியாட்ட நிகழ்வா, கோஷ்டியா, தமன்னா வருகின்ற போது வெடிக்கிற வான வேடிக்கையா இது? இது வந்து கோவில், கோவில்கள் இங்கே வந்து நாங்கள் வழிபட வந்திருக்கிறோம் அமைதியாக என்பதை நாங்கள் வழி வழிபட பக்தர்களுக்கு இடமளிக்க வேண்டும். அதைவிட இன்னும் ஒன்று, இந்த கதையோடு கதையாக சொல்கிறேன். இன்று இந்த பிரபல ஆலயங்கள் உட்பட பல ஆலயங்களிலே வந்து எங்களுக்கு ஒவ்வாமை ஒத்தல்லாத, எங்களுக்கு பிரத்யேகம் இல்லாத இந்த மேளம், கேரள மேளம் என்ற செண்டி மேளமோ என்னவோ மேளத்தை அறிமுகப்படுத்துகிறார்கள். எங்களுடைய தமிழர் பண்பாடு நாதஸ்வரமும் இந்த தவிலும் தான். இந்த தவில் ஓசைகளுக்குள்ளால தான் நாங்கள் நாதஸ்வர ஓசை ஓசைகளுக்குள்ளால தான் எங்கள் தெய்வங்களை நாங்கள் வழிபட்டு நாங்கள். இங்கே எங்களுக்கு சம்பந்தம் இல்லாத செண்டி மேளங்கள், செண்டி மேளமோ கெண்டை மேளமோ என்னவோ எனக்கு தெரியல, அந்த இதை கொண்டு வந்து அறிமுகப்படுத்துறீர்கள். அதை பார்த்துட்டு இன்னும் ஒரு ஆலயத்தில் வந்து அதை கய பண்ணி பிடிக்கணும். இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத எங்கள்ட கலாச்சார மரபுகளை, எங்கள்ட வழிபாட்டு முறைகளை மாற்றியமைக்கின்ற ஒரு கலாச்சார அழிவு விடயங்கள். இப்படி நாங்கள் மாறி மாறி போனோம் என்றால் எங்கள்ட இன அந்த பழக்க வழக்கங்களை விட்டு நாங்களே சுய இன அழிப்பு செய்வதாக மாறிவிடும். ஆகவே இதை நாங்கள் கண்ட்ரோல் பண்ண வேண்டும். பதிவு நீளக்கூடாது. இழப்புக்கள் வந்தது துன்பியல் துன்பமான ஒரு வேதனையான நிகழ்வு. இன்றைக்கு இணுவிலும் தாவடியும் துக்கத்திலே ஆழ்ந்திருக்கிறது, துயரத்திலே ஆழ்ந்திருக்கிறது. யாழ்ப்பாண மக்களும் இதை அறிந்து துன்பத்திலே ஆழ்ந்திருக்கிறார்கள். இனியாவது திருந்துங்கள் ஆலய நிர்வாகங்களே, எங்களுக்கு சம்பந்தமில்லாத இந்த இந்த விடயங்களை அறிமுகப்படுத்தாதீர்கள், செயற்பட அனுமதிக்காதீர்கள். அனைவரும் பாதுகாப்பாக இருப்போம். உயிர் சேதங்கள் எதுவும் இல்லை என்பதுதான் மனதுக்கு நிம்மதி அளிக்கிறது. என்றாலும் கவலை தோய்ந்த விடயம், ஒரு பெண்மணியின் வரம் கேட்கச் சென்ற ஒரு பக்தையினுடைய காலகற்றப்பட்டிருக்கிறது, ஒரு குழந்தையினுடைய முகம் சிதிலமடைந்திருக்கிறது. எல்லாம் வேதனையான விடயம். ஆனால் அந்த மதம் கொண்ட யானை இன்னும் பத்து பேரை தூக்கி எறிஞ்சிருந்தால் எத்தனை மரணங்கள் நிகழ்ந்திருக்கும். அது தடுக்கப்பட்டது, அது நட நிகழாமல் இருந்ததே ஒரு பெரிய விடயம். பார்ப்போம். மீண்டும் புதிய விடயங்களுக்காக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.